வந்து கொண்டிருக்கிறார்கள். தாய்மார்களே, பெரியவர்களே, அன்புக்குரிய நண்பர்களே, பாட்டாளி சொந்தங்களே.
மோடி ஐயா தான் மூன்றாவது முறை ஆட்சி அமைக்க போறாருங்கிற விஷயம் நமக்கு நன்றாக தெரியும். ஏனென்று சொன்னால் இந்தியாவினுடைய கட்டமைப்பு அப்படி. பல்வேறு மாநிலங்கள் இன்றைக்கு மோடி ஐயா அவர்களை ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழகம் இன்றைக்கு முழுமையாக ஆதரிப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது. ஆகவே உங்களுடைய வாக்குங்கிறது பொன்னான வாக்கு. பொண்ணை எப்படி நாம வந்து வெட்டியா வீணா கடல்ல வெளியில ஏதாவது தூக்கி எறிவோமான்னு கேட்டாச்சுன்னா நிச்சயமா எரிய மாட்டோம். அதே மாதிரிதான் நம்மளுடைய வாக்கு. அப்ப நம்ம போடக்கூடிய வாக்கு, பாஜகவுக்கு போடக்கூடிய வாக்கு வெற்றி வாக்காக நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும், வெற்றி வாக்காக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நரேந்திர மோடி அவர்களிடத்திலே கோரிக்கை வைத்து இந்த பகுதிக்கு ஏதாவது செய்யுங்கள் என்று சொல்லும் பொழுது முழுமையாக நிறைவேற்றி தருவதற்குரிய வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பை பெறுவதற்கு நீங்கள் அனைவரும் தாமரை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு, நமக்கு வந்து அந்த வாக்குப்பதிவு மெஷின்ல இருந்தது நமக்கு வந்து 4வது இடத்துல இருக்கு. ஆக நம்மளுடைய பொன்னான வாக்குகள் அனைத்து நம்ம தாமரை சின்னத்திற்கு நமக்கு தர வேண்டும். அப்படிப்பட்ட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வேண்டும் என்பதற்காக சேலத்தில் நடந்த மாநாட்டில் மருத்துவர் ஐயா அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை கட்டி தழுவி ஆற தழுவி தன்னுடைய பெருவாரியான ஆசீர்வாதத்தை அன்றைக்கு கொடுத்திருந்தார். அதே போன்று டாக்டர் மருத்துவர் ஐயா அவர்களிடத்திலும் சென்று ஆசீர்வாதம் வாங்கிவிட்டு வரும் பொழுது அவர் ஒரு விஷயத்தை சொன்னார். பாட்டாளி மக்கள் கட்சி யாரை கையை நீட்டுகிறதோ அவர் கண்டிப்பாக வெற்றி பெறுவார் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. இன்றைக்கு உங்களை கையை காண்பித்திருக்கிறது, நீங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள் என்ற பெருவாரியான ஆசீர்வாதத்தை டாக்டர் மருத்துவர் ஐயா எனக்கு வழங்கி இருக்கிறார்கள். ஆகவே மருத்துவர் ஐயாவினுடைய ஆசி பெற்ற வெற்றி சின்னமான தாமரை சின்னத்திலே உங்களுடைய முழுமையான வாக்குகளை தாருங்கள். திருவள்ளூர் வளரட்டும். ஆர்டர் போட்டு தண்ணி கொடுத்துட்டு இருக்கிறார். நான் இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்ல போறேன்.
மாலையில் வீடு வரும் விவசாய குடும்பத்தை சேர்ந்த பொறியாளர் பொன் பாலகணபதி அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள்.
ஏன்னு கேட்டாச்சுன்னா, ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் மோடி ஐயாவிற்கு நல்ல பெயர் கிடைத்துவிடும் என்பதற்காக உங்களுக்கு அந்த திட்டங்கள் எல்லாம் நிறைய கொடுக்கல. இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். ஏற்கனவே நம்மளுடைய ஓட்டுக்களை எல்லாம் ஏமாற்றி வாங்கி ஜெயித்த வேட்பாளர், காங்கிரஸ் வேட்பாளர் போய் என்ன பண்ணாரு? இந்த திட்டத்தை எல்லாம் வாங்கி கொடுப்பதற்கு எந்த முயற்சியும் எடுக்கல. அவர் ஓட்டு கேட்கவும் வரல, ஓட்டு போட்டு ஜெயிச்சதுக்கு பின்னாடி உங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு அவருக்கு வரல. ஏன்னு கேட்டாச்சுன்னா, அவங்க எல்லாம் வேற மாதிரி ஏசி ரூம்ல வாழக்கூடிய ஆட்கள். காங்கிரஸ்ல இருக்கக்கூடியவங்க எல்லாம் எப்படி ஏசி ரூம்ல வாழக்கூடிய ஆட்கள். நான் இருக்கேன் பார்த்தீங்களா, சாதாரண விவசாய குடும்பத்தை சார்ந்தவன். காலையில என்ன பண்ணுவேன்னு கேட்டாச்சுன்னா, வயக்காட்டுக்கு போயாச்சுன்னா மதியம் 2 மணி வரைக்கும் விவசாய வேலை பார்ப்பேன். இந்த வெயில்ல வேலை பார்க்க முடியாது. எல்லாத்துக்கும் வேர்க்கும். ஏசியில் இருந்தவனுக்கெல்லாம் வெளியில வந்தா வேர்க்கும், எங்களுக்கெல்லாம் வேர்க்காது. காரணம் என்னன்னு கேட்டாச்சுன்னா பழகிருச்சு. உங்களுடைய கஷ்டம் என்னவென்று எனக்கு நன்றாக தெரியும். மோடி ஐயா கொடுத்திருக்கக்கூடிய திட்டம் எல்லாம் முழுசா வாங்கி கொடுக்கணும்னா நீங்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை சின்னம் என்பதை மறந்துவிடக் கூடாது. ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னு கேட்டாச்சுன்னா, ஏற்கனவே வெற்றி பெற்றவர் பார்க்கல, பாராளுமன்றத்தில் போய் உங்களுக்காக இதெல்லாம் என் மக்களுக்கு வாங்கி கொடுங்கன்னு இந்த சுண்ணாம்புகுளத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுப்பான்னு கேட்கல. மோடி ஐயா என்ன பண்ணாரு, பணத்தை கொடுத்து இந்த மக்களுக்கு போய் செலவு பண்ணுன்னு சொன்னாரு. அந்த பணத்தை கூட செலவழிக்காமல் இருந்த ஒரே எம்பி யாருன்னு கேட்டாச்சுன்னா நம்ம எம்பி தான். ஆகவே மாற்றத்திற்கான காலகட்டம் வந்துருச்சு. நான் பாரம்பரியமா இதுக்கு தான் ஓட்டு போட்டிருக்கிறேன், இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போட்டிருக்கிறேன், தயவு செய்து விட்டுருங்க. வரக்கூடிய 5 வருட காலம் உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தை நோக்குங்கள், இந்த ஊரினுடைய நலனை நோக்குங்கள். பாஜக வெற்றி பெற்றால் நரேந்திர மோடி அவர்களுடைய கட்சியிலிருந்து இங்கிருந்து ஒரு எம்பி போனாச்சுன்னா நரேந்திர மோடி ஐயா அவர்களிடத்துல எத்தனை திட்டங்கள் இருக்கும் அத்தனை திட்டங்களையும் கேட்டு வாங்கி கொண்டு வந்து உங்கள் ஊருக்கு என்னால் சேர்க்க முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மோடி ஐயாவை 12 முறை நான் நேரடியாக பார்த்திருக்கேங்கம்மா. நான் போனேன்னா மோடி ஐயா என்னுடைய பேரை சொல்லி கூப்பிடுவார். எனக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பதவி கிடைத்தால் மோடி அவர்களிடத்திலே கொண்டு போய் மனுவாக இந்த சுண்ணாம்புகுளம் பகுதியில் இருக்கக்கூடிய திட்டங்களுக்கு எனக்கு வேணும்னு கேட்கும் பொழுது கற்பனை இருக்கிறது. மோடி ஐயா அவர்களிடத்தில் கேட்டோம்னா உடனடியாக நமக்கு என்ன வேணாலும் கிடைக்கும். இன்றைக்கு தமிழக அரசினுடைய ஒட்டுமொத்த ஊழல்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக தோலுரித்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுடைய ஆசையோடு உங்களிடத்தில் நான் இந்த வாக்குகளை கேட்கிறேன்.